போகிறோம் என்பது நமக்கு தெரியாது, ஆனா பேனுக்கு தெரியும். அந்த பேன் கூட கடைசி காலத்துல நமக்கு துணை இல்லை. மனைவியும் மக்களும் சொத்தும் சுகமா நமக்கு சொந்தம் இல்லையே. அவர்களுக்கு இருக்கிற அறிவு நமக்கு கிடையாது. கை இருக்கிறவன் கால் இருக்கிறவன் கட்டுற வீடு, அந்த கான்ட்ராக்டர் அந்த பக்கம் போனா மூணாவது நாளே வெடிச்சுக்கிட்டு நன்றியோட பாக்குது, எங்கடா கொத்தனாருன்னு. ஆனா ஒரு தூக்கணாங்குருவி சின்ன சின்ன அந்த தேங்காய் நாரை வச்சு கூடு கட்டுதே, அதுக்குள்ள ஒத்த மழை துளி விழாது. யார் அறிவாளி? நாம என்னமோ நாகரிகம்னு குழந்தைகளுக்கு ஒரு பெட்ரூமு, எங்களுக்கு ஒரு பெட்ரூம். என்னைக்கு பெட்ரூம்னு ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே வாழ்க்கை படுத்து போச்சு. நம்ம பாட்டன் காலத்துல, நம்ம அப்பா காலத்துல வீட்டுல படுக்கை அறைங்கிற வார்த்தையே வராது. எத்தனை அறை இருக்கு? நாலு இருக்கு. சமையல் அறை, பூஜை அறை, அதோட நிறுத்திக்குவாங்க. இப்ப வீடு கட்டும் போதே எத்தனை பெட்ரூம் பிளாட்டு படுத்து போச்சு எல்லாம். பிள்ளைகளுக்கு எடுக்கிறது நாம தான். ஆன்மீகம் இல்ல, ஆன்மீகம் இல்ல. உள்ளுக்குள்ள ரெட்ட கட்டிலு, சாத்தாத கதவு, டிவியில முதலிரவு காட்சி, மூணு வயசு குழந்தைக்கு உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியுது. இங்க பாடமே சொல்லித்தர வேண்டாம். காரணம் என்ன? எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறோமே அதுதான் பக்தி. ஆச்சாரம்னு ஒரு வார்த்தை உண்டு. ஆச்சாரம் என்றால் எப்படி நடந்து கொள்ளுவது சிறந்தது. நம்ம ஆச்சாரம்னா ஏதோ பிராமணனோ மடிசஞ்சியோ அவன் பின்பற்றுறதுதான் ஆச்சாரம் இல்ல. அந்த காலத்துல தண்ணீர் கொடுத்தா கூட வாயில வச்சு குடிக்க மாட்டாங்க. வாயில குடிச்சா அது கள்ளுன்னு பேரு, தூக்கித்தான் குடிப்பாங்க. அதே மாதிரி தட்டுல வைத்தா இன்னொருத்தவங்க சாப்பிடுவானே என்று இலை போட்டு சாப்பிடுவான். சின்ன சின்ன விஷயங்கள் ஆனாலும் கூட அது வாழ்க்கைக்கு ஆச்சாரம் என்ற பெயரிலே, ஆண்டவன் பெயரினாலே சாமி கண்ணை குத்தி இருந்தா இப்படி பண்ணாத. இன்னைக்கு வலக்கை இடக்கைக்கு வேறுபாடு தெரியாத ஒரு வாழ்க்கை. அப்போ அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரம் என்பது போய் இன்றைக்கு அனாச்சாரம் வந்த பிறகு நாத்திகம் பேசி நாத்தழும் பேருகிறவனோ கடைசி காலத்துல படுத்தா பிரசாத பிரசாதம் தான் வருது. அவன் கோயிலுக்கு போலன்னாலும் அவன் தொண்டர்கள் போறான். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், அரசியலுடைய ஆதரவு இல்லாத ஆன்மீகம் வளர முடியாது. ஆன்மீகத்தின் துணை இல்லாத அரசியல் வாழ முடியாது. அதுதான் சத்தியம். எப்பேற்பட்டவனும் கடைசியில போற இடம் அதுதான். அங்கதான் போய் சரணம் அடையணும். இறைவா நீதான் துணை. அப்போ அந்த இறைவனிடத்திலே பக்தி காட்டுவது என்பது கோவிலுக்கு போறதா, அர்ச்சனை பண்றதா, அபிஷேகம் பண்றதா, பிரசாதம் சாப்பிடுறதா, பிரகாரத்தை சுத்தி வர்றதா, இல்ல தண்டமிடுறதா, அழகு குத்தி கொள்வதா, பூக்குழி பிறப்பதா, இதுதான் பக்தியா? இல்ல, இது பக்தியினுடைய வெளிப்பாடு.
ஒரு அம்மாவுக்கு குழந்தை மேல அன்பு இருந்தா சில பேர் அந்த குழந்தையை கன்னத்துல முத்தமிடுவாங்க, சில பேர் கன்னத்தையே கடிப்பாங்க, ஆசை ரொம்ப அன்பு ஜாஸ்தி. சிலர் தூக்கி போட்டு பிடிப்பாங்க. இது அவருடைய அன்பை வெளிப்படுத்துவது. அது அத்தனையும் நியாயம்னு அர்த்தம் இல்லை. ஏடா இந்த கல்லுலையாடா கடவுள் இருக்கான்? கல்லுல கடவுள் இல்ல, கல்லுக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறான். அதான் விளக்கம். கல்லுல மட்டும் கடவுள் இல்ல, கல்லுக்குள்ளேயும் இருக்கிறான். இமயம் தொட்டு குமரி வரையிலே இருக்கின்ற இந்த பாரத புண்ணிய பூமியிலே ஒவ்வொரு ஆலயத்திலே எத்தனை எத்தனை அற்புதங்கள் நிகழ்கிறதுன்னு தெரியுமா? அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல சொல்லலாமே நம்ம பக்தி இல்லைன்னு சொல்றவன். சிவகங்கைன்னு ஒரு இடம், மேல்கோட்டை ஒரே ஒரு இடம், ராமானுஜரால செல்லப்பிள்ளை என்று முகமதியர் எடுத்துக்கொண்டு போன உற்சவ கிரகத்தை கொண்டு வந்து வைத்த இடம். அந்த இடத்திலே ஒரு மலை, அந்த மலை மேல ஒரு பள்ளம் இருக்கு. நீங்க இப்போ போய் பார்க்கலாம். அந்த பள்ளத்திலே குறிப்பிட்ட நாளிலே ஊர் முழுக்க வெயில் அடிச்சாலும் ஏதோ ஒரு மேகம் வந்து அந்த பள்ளத்துல மட்டும் மழை பெய்கிறது. இன்னைக்கு இது சத்தியம். அதை கங்கையாக கருதி வழிபடுகிறார்கள். குஜராத்ல கடலுக்கு நடுவுல ஒரு கோவில். அந்த கடலுக்கு மேல கொடிமரம் மட்டும்தான் தெரியும், ஒரு சிகப்பு கொடி, காவி கொடி. கடல் மூடி கிடக்கும். கடற்கரையிலே நிற்கிறவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். இன்னைக்கும் தேங்காயை கடலுக்குள்ளே உருட்டி விடுவார்கள். அந்த போன தேங்காய் திரும்பி வரலன்னா கடவுளை பார்க்க முடியும். அந்த தேங்காயெல்லாம் உருட்டி விட்ட உடனே கடல் தானாகவே வழி விடுகிறது. இன்னைக்கும் நீங்களும் போலாம், நானும் போலாம், வழி விடுகிறது. வழிவிட்டா அந்த கடல் தண்ணி இருந்த இடத்துல கெட்டியான தர ஜீப் கூட போகலாம். அதுல தண்ணி இருந்த இடத்துல கால் வச்சா புதையணும். உள்ள போனா கோயில் தெரியுது, புதுசா தெரியுது சிவலிங்கம். நாம எரிஞ்ச அத்தனை தேங்காயும் அந்த சிவலிங்கத்தினுடைய கீழே இருக்கிற பீடத்துல ஒட்டி கொண்டிருக்கு, ஃபெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி. அர்ச்சகர் வர்றார், பூஜை பண்றார், வழிபாடெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு சத்தம் வரும், ஓன்னு. அந்த சத்தம் வந்த உடனே சொல்வார், எல்லாரும் வெளியே போயிடுங்க, கடல் பொங்க போறது. நாம எல்லாரும் வெளியே வந்துட்டோம்னா கடல் மறுபடியும் மூடிவிடும். இன்னைக்கு நடக்கிறது, இன்னைக்கு நடக்கிறது. அப்ப இந்த அற்புதங்கள் எல்லாம் ஆன்மீகம் இல்லாம என்ன, ஆண்டவன் அருள் இல்லாம என்ன? சுசீந்திரத்துல இருந்து நாகர்கோவில் போற வழியில கேரளபுரம்னு ஒரு இடம். இதெல்லாம் ஒப்புக்கு சொல்லல, உங்களை விட நான் நிறைய வாதாடுவேன், நிறைய தர்க்கம் பண்ணுவேன். அந்த தர்க்கம் பண்ணுவதனாலேயே யார் சொன்னாலும் அதை அப்படியே ஒத்துக்க மாட்டேங்கிறதுனால நான் பெற்றதும் அதிகம், இழந்ததும் அதிகம். பெற்றதும் அதிகம், இழந்ததும் அதிகம். ருக்மிணி கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, பேசாதே, ஒதுக்குவாங்க. இன்னும் சில பேர் அவங்க கிட்ட பேசுனா விஷயம் புரியும், கூப்பிடு. ரெண்டும் இருக்கு வாழ்க்கையில. அப்போ அந்த கேரளபுரத்துல பிள்ளையார் சாதாரண அரச மரத்தடியில உட்கார்ந்துருக்காரு. நீங்க இப்ப கூட போய் பாருங்க, ஐயப்பன் கோயிலுக்கு போனா அங்க போக மாட்டேங்கிறீங்க. போனா வருஷத்துல ஆறு மாசம் பிள்ளையார் வெள்ளையா இருப்பாரு, ஆறு மாசம் கருப்பா இருப்பாரு.
பிள்ளையார் கருப்பா இருக்கிற போது அரச மரத்து இலையெல்லாம் கரும்பச்சை, அவர் வெள்ளையாகிற போது இந்த இலையெல்லாம் வெளிர்பச்சை. பக்கத்துல இருக்க கிணத்துல இவர் வெள்ளையானா தண்ணீர் பால் மாதிரி இருக்கும், கருப்பா போனா கருது. இன்னைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு மாசம் ஆறு மாசம் மாறிக்கொண்டே இருக்கிறது. சொல்லிக்கொண்டே போனா இந்த ஜென்மம் போதாது. அப்ப இத்தனை அற்புதங்களும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்துவிட்டு பரம ஞானிகளும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார். அவர் எழுதி வைத்ததெல்லாம் முட்டாள்கள் அல்ல, திருமறைகள் பொய்யில்ல. நீற்றறையிலே அடைத்த மாணிக்க அப்பர் சுவாமிகள் பிழைத்து வந்ததும், இன்னைக்கு கடலூருக்கு பக்கத்துல கரையேறிய குப்பம் இருக்கிறது. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தி கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சல் நற்றுணையாவது நமசிவாயமே கடல் மிதந்தது. அந்த இடத்துக்கு பேரே கரையேறிய குப்பம். இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்கு. அவர்கள் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், அற்புதங்கள் நிகழ்த்தியது. இன்னைக்கு எல்லாரும் நவக்கிரக கோயிலுக்கு போறீங்க. திங்களூர்ல தான் அப்போதையடிகளுடைய பிள்ளை பாம்பு தீட்டிய போது பதிகம் பாடி அந்த பிள்ளையை நாவுக்கரசர் பிழைக்க வைத்த இடம் திங்களூர். சந்திரனாலே களங்கம் இருந்தா, சந்திர தோஷம் இருந்தா இன்னைக்கும் போறீங்க. போறது பெருசு இல்ல, போவதற்கு முன்னால அந்த இடத்தை பற்றி படித்துக் கொண்டு போங்க, தெரிந்து கொண்டு போங்க. போனா உங்களால திரும்பி வர முடியாத அத்தனை அற்புதங்கள். அப்படிப்பட்ட அந்த பக்தி நிலை என்பது நான்கு யுகங்கள். முதல் யுகம் கிருதயுகம். அப்ப இறைவனை வணங்குவது யோகத்தினாலே. அதுக்கு அடுத்த யுகம் ராமாவதார காலம், திரேதா யுகம். அப்பொழுது யாகத்தினாலே. அதுக்கு அடுத்தது துவாபர யுகம், கிருஷ்ணனுடைய காலம். அந்த காலத்திலே அர்ச்சனையினாலே, கலிகாலத்திலே நாமத்தினாலே எளிமையாக்கி கொண்டு வருகிறார். நம்ம ஹிந்து மதத்தை போல ஒரு அற்புதமான அர்த்தம் உள்ள மதம் உலகத்துல பார்க்க முடியாது. இதுல இல்லாத கருத்துக்களே இல்லை. ஒருத்தர் கேட்டார் என்ன பாரிஸ்ல, எல்லா மதத்துக்கும் ஒரு வேதம், உங்க இந்து மதத்துக்கு மட்டும் எதுக்கு நாலு வேதம்னார். ரீக்கேஜூர் சாம மதர்வனம் நாலு வேதம் எதுக்கு? நான் ஒரே வார்த்தை சொன்னேன், காரைக்குடிக்கு போங்க, நாட்டுக்கோட்டை செட்டியார் வீடுகளை பாருங்க, இல்ல ஹைதராபாத் நைசாம் பாருங்க, பெரிய செல்வந்தர்கள் வீட்டுல இல்ல நாலு பக்கம் வாசல் இருக்கும். செட்டியார் வீட்டுல கடை வாங்க வர்றதுக்கு ஒரு வாசல், திரும்பி போறதுக்கு வேற வாசல், ஆட்சி வர்றதுக்கு ஒரு வாசல், செட்டியார் போக ஒரு வாசல். பெரிய மாளிகைக்கு நாலு புறமும் வாசல் இருக்கும், ஏழை குடிசைக்கு ஒரு வாசல் இருக்கும். இந்து மதம் சாம்ராஜ்யம், அதுக்கு நான்கு வேதங்களும் நான்கு வாசல்கள். இத்தனை குருநாதர்கள் வந்து முடியல. எல்லாருக்கும் ஒருத்தர் தான் சொன்னார்கள் தூதர். நான் எந்த மாதிரி குறைவா சொல்லல, இந்து மதத்தில் இருக்க நிறைவை தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்றேன். எல்லாத்துக்கும் ஒருதான் ஆச்சாரியர். இங்க இன்னும் முடியல, இன்னும் முடியல. தட்சிணாமூர்த்தியிலே தொடங்கி சித்திரம் பரததோர் அந்த மூலையிலே விருத்தா சிஷ்ய குருர் யுவ குரோஸ்த் மௌனம் வியாக்கியானம் சிஷ்யேஸ்வர சஞ்சலம். அன்னைக்கே முதியோர் கல்வியை தொடங்கினதே தட்சிணாமூர்த்தி தான். குரு இளைஞர், கீழே உட்கார்ந்திருக்க சனகசனாதி முனிவர்கள் நான்கு பேரும் வயசானவங்க. அவர் ஒண்ணு விளக்கம் சொல்லல, மௌனம்.
காம குரோத லோபம் என்ற மூன்றையும் விட்டு இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் இந்த உயிரை இறைவன் தானே வந்து அடைத்துக் கொள்வான். இதாண்டா உலகம். ஆண்டவன் அடையிறதுக்கு நீ தேங்காய் உடைக்க வேண்டாம், பாலபிஷேகம் பண்ண வேண்டாம், சக்கரை பொங்கல் பண்ண வேண்டாம். நான் எனது என்ற செருக்க விடு, எல்லாம் உன்னோடது. கர்மாவை செய்யற பலன் ஒன்னாலதான் முடியும். இந்த கர்ச்சிஃபரை தூக்கி எறிகிற அது என்னோட வேலை. ஆனா அது எங்க விழ வேண்டும் என்று நான் முடிவு பண்ண முடியாது. அது இங்கேயும் விழலாம், அங்கேயும் விழலாம், இங்கேயும் விழலாம், இங்கேயும் விழலாம். நமக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை நம்ம செய்து ஆகணும். நாம தேர்ந்தெடுப்பது அல்ல. கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறவனுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. கல்யாணமே வேண்டாம் வேண்டாங்கிறவனுக்கு மூணு பொண்டாட்டி கட்டிக்க வேண்டிய விதி வந்து சேருது. அப்ப அது யார் தீர்மானிப்பது? நம்மால அல்ல. வயிறை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் உணவே ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏலென்றால் ஏலாய், இடும்பைக்கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னார் ஒருத்தர். இன்னைக்கு சாப்பிடணும்னு நினைப்போம், அன்னைக்கு சாப்பாடு கிடைக்காது. விதவிதமா விருந்திருக்கோம், அன்னைக்கு சாப்பிட முடியாம வயிற்று வலி. அட நாளைக்கு சோறு கிடைக்காது, ரெண்டு நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டு சாப்பிடாது. அதான் வாழ்க்கை. நாம நினைக்கிறபடி எதையும் செய்ய முடியாது. அதனால நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் எதுவுமே இல்லை. ஆண்டவனுடைய எண்ணம் எது, என்ன செய்யணும்? பெரியவங்க முன்னெல்லாம் பெற்றோர்களா, எனக்கு எழுபத்தாறு வயசாகுது, என்னுடைய அம்மாக்கள் எல்லாம் சொல்லுவா, அந்த காலத்துல பழமொழிகள், வாழ்க்கையில சமைத்த சமையல்கள், நீங்க பத்து நாள் தொடர் நிகழ்ச்சி நடத்தினாலும் இந்து மதத்தினுடைய அத்தனை எதையும் சொல்லி முடிக்க முடியாது. திருவண்ணாமலை ஒரு நாள் பத்து முறை சொன்ன பண்டிகைகள், நம்முடைய பாத்திரங்கள், நம்முடைய திருவிழாக்கள், நம்முடைய சமையல், நம்முடைய ஆடை, நம்முடைய வழிபாடு, நம்முடைய விசேஷங்கள், இது ஒவ்வொன்றிலையும் ஆழ்ந்த அர்த்தங்கள் உடையது இந்து மதம். நீங்க காலையில எழுந்த உடனே வாச தெளிக்கிறீங்க, சாணி தான் தெளிப்பாங்க முன்னெல்லாம். செத்த வீட்டுல முன்ன சாணம் போட்டு தான் கழுவாங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், பெனாயில விட அது பெருசு, பஞ்சகவ்யம்னு பேரு. பசுமாட்டினுடைய கோமயம் சிறுநீர், அதனுடைய சாணம், பால், தயிர், நெய், இது அஞ்சுல ஒரு சொட்டு சொட்டு விட்டுத்தா இறந்து போன தீட்டு கழிப்பதற்கும், ஒரு குழந்தை பிறந்த புண்ணியாஜனத்துக்கும், ஒரு கும்பாபிஷேகத்திலையோ ஒரு கிரகப்பிரவேசத்திலையோ அதைத்தான் ஐயர் கொடுப்பார் பஞ்சகவ்யம். அதை சாப்பிட்டா அனைத்து பாவங்களும் நீங்கும். மனுஷனோட சேர்ந்தது எதுவுமே இல்லை, தீராது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட ஒரு பையன் போனான். ஐயா என்ன உங்க மாணவனா ஏத்துக்கோங்க. அதுக்கு ராமகிருஷ்ணர் சொன்னார், குருதட்சணை முதல்ல கொடு. இப்ப டியூஷன் ஃபீஸ் வாங்கிட்டு தான் டியூஷன் சொல்லி தராங்க. அதே மாதிரி அன்னைக்கு ராமகிருஷ்ணர் கேட்டார், என்ன வேணும்னார். உலகத்திலேயே மிக மட்டமான பொருள் எதுவோ அதை கொண்டு வா. அவன் போனான், எது மட்டம்னு தெரியல. ஒரு இடத்துல மாடு சாணம் போட்டிருந்தது. சரி இதை எடுத்துட்டு போலாம். அப்ப ஒரு கிழவி வந்தா, தள்ளுடா பையா, சாணி அவ அள்ளினான். எதுக்கு பாட்டின்னா, பிள்ளையார் கோயில மெழுகிறதுக்கு சாணம் கொண்டு போறேன், பசுஞ்சாணத்துல மெழுகினா புண்ணியம். ஓஹோ, அப்ப இதுக்கு கூட பயன் இருக்கோ. அடுத்தது போறான், ஆட்டு புழுக்கை போட்டிருந்தது, அதை எடுக்க போனா இன்னொருத்தி வந்தா தள்ளுடான்னா. இது எதுக்கு? ஆட்டு புழுக்கை போட்டா ரோஜா செடியிலே பெரிய பெரிய பூக்கள் பூக்கும். ஓ, அப்ப இதுக்கும் பயன் இருக்கா? கோவில் யானை லத்தி போட்டது, அதை கொண்டு போலான்னு போனான். ஒருத்தர் வந்தார், தள்ளுடான்னு அதுல ஏறி ஏறி குதிச்சார். ஏன்னா யானையினுடைய சாணத்தின் சூடு குறைவதற்கு முன்னாலே அதுல குதிங்காலால குதித்தா குதிகால் வாதம் நீங்க. இன்னைக்கு ஆயுர்வேதம். இப்ப இந்த பையன் பார்த்தான், இது எல்லாத்துக்குமே பலன் இருக்கு. தெரு ஓரத்துல ஒரு பையன் உட்கார்ந்து மலம் கழித்துக்கிட்டு இருந்தா, நம்ம ஆளு நாம. பையன் பார்த்தான், சரி இதை கொண்டு எல்லாரும் மூக்க பொத்திட்டு தள்ளி போனான். மாட்டுச்சாணியை பார்த்து தள்ளி போகல, ஆட்டுப்புழுக்கையை பார்த்து அலறிட்டு ஓடல, யானையினுடைய லத்தியை பார்த்து கதறிக்கிட்டு ஓடல, மனுஷனுடைய மலத்தை பார்த்தா இந்த கோடியில இருக்கிற அந்த கோடிக்கு போய் மூக்க பிடிச்சிட்டு போனான். ஓஹோ, இதுதான் மட்டம், அதை போய் எடுக்க போனான். அந்த மலம் பேசியது, டே மனுஷா என்ன தொடாத, நான் ஒரு காலத்துல லட்டு ஜிலேபி மிக்சரா லாலா கடையில இருந்தேன், அடையார் ஆனந்த பவன்ல. ஒரு மாட்டு வயிற்றுல போயிருந்தா பிள்ளையார் கோயில மெழுக பயன்பட்டிருப்பேன். ஒரு ஆட்டு வயிற்றுல போனா ரோஜா செடிக்கு எருவாயிருப்பேன். யானை வயிற்றுல போயிருந்தா குதிகால் வாதத்தை நீக்கி இருப்பேன். பாழா போன மனுஷா உன் வயிற்றுல ஒரு நாள் போனேன்டா, அத்தனை பேரும் அலறிட்டு ஓடுறான், மறுபடியும் தொடாதே. அப்ப நாம எவ்வளவு உத்தமமான ஜென்மம் யோசிச்சு பாருங்க. மான் இருந்தா அந்த கவரி மயிரை எடுத்து பெருமாளுக்கு சாமரம் வீசுறோம். யானையினுடைய தந்தத்தை எடுத்து கிருஷ்ண விக்கிரகத்தை சிலையா வடிச்சு கோவில்ல வச்சு வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்றோம். புலித்தோலை மான்தோலையும் போட்டு அதுல உட்கார்ந்து முனிவர்கள் ஞானம் பெறுவதற்காக யாகம் செய்கிறார்கள். நாம எதுக்கு பிரயோஜனம்? வெயிலுக்கு ஒதுங்க உதவா நிழல்.